நசாயில 4280வது ஹதீஸ். அதுல ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மருத்துவர், இந்த தவளைகளை வந்து நம்ம மருந்துக்கு யூஸ் பண்ணலாமா, தவளைய மருந்துக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபனஹா அன் கத்லிஹி, அப்பதான் என்ன செய்யறாங்கன்னா தவளையை வந்து கொல்லக்கூடாது, மருந்துக்கு கூட என்ன செய்யக்கூடாது, கொல்லாத என்று தவளையை கொலை கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. இதையும் நம்ம இந்த விஞ்ஞான அறிவு இதெல்லாம் இல்லாம சும்மா மேலோட்டமா பார்த்தா இது நபி செய்வாங்களா? தவளையை கொண்டா என்ன, குடிமுழுகியா போக போகுது, தவளைனால என்ன, வீட்டுக்குள்ள ஒரு தவளை வந்துருச்சு அதை கொல்லக்கூடாதோ, அப்ப தவளையெல்லாம் வச்சு பெட்ரூம்ல விளையாட விடுவீங்களா, இப்படிலாம் கிண்டல் பண்ணலாம்ல. நீங்க அப்படித்தானே அதிசயல் கிண்டல் பண்ணப்படுது. அப்ப தவளையை உன் தலையில விடுறேன், தவளையை வந்து நீ தூங்கும் போது உன் பெட்ல விடுறேன், நீ கொல்லக்கூடாதுன்னு சொன்னா இப்படி அதிசயம் அணுகிறது. அப்ப இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது. இதை பார்த்தா நமக்கு தெரியுது, அப்படி தவளையை நபி ஸல்லல்லாஹு கொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க, அதுல ஏதாவது ஒரு ஹிக்மத் இருக்கும், இதானே ஈமானு. தவளையை கொண்டா என்ன, அதை நம்ம அங்கீகரிக்க முடியுமா? வீட்டுக்குள்ள வந்தா அது சும்மா இருக்க முடியுமா? அதை நம்ம பார்க்கவே எரிச்சலாவில் அருவருப்பாவில் இருக்குது. அதுவும் மருந்துக்காக கூட கொல்லக்கூடாதுன்னா நபி இந்த அளவுக்காக சொல்லுவாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸை ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா ஈமான் உள்ளவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கிறான், இதை வந்து இன்றைக்கு மெய்ப்படுத்தி இருக்கிறான். ரசூலுல்லாஹி சொல் என்னைக்கு மெய் தான். எத்தனை பேர் பொய்ப்படுத்தினாலும், எத்தனை பேர் அதுல சந்தேகப்படுத்தினாலும் மூமின்கள் ஒரு காலம் அது மேல உள்ள ஈமானை இழக்கவே மாட்டாங்க. நீங்க சந்தேகத்தை ஏற்படுத்திட்டு போங்க, நீங்க எப்படி வேணா கேள்விகளை அடுக்குங்க, மறுக்கிற கூட்டம் ஒரு மறுக்கும், அது ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ் யாருக்கு நேர்வழி கொடுத்தானோ அவங்க தான் திருந்துவாங்க. ஈமான் உள்ளவர்கள் அவங்க ஈமான் இழக்க மாட்டாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் சரி. அப்ப இந்த தவளையை பாருங்க, இன்னைக்கு சொல்றாங்க தவளையை கொல்லாதீங்கன்னு யாரு சொல்றா? சுற்றுப்புற ஆய்வாளர்கள் இன்னைக்கு சொல்றாங்க. சுற்றுப்புறத்தை சுத்தமாக்கணும், நோய் பரவாம இருக்கணுங்கிறாங்கல்ல, அந்த ஆய்வாளர்கள் அந்த அறிவியலாளர்கள் இன்னைக்கு சொல்றாங்க தவளைகளை கொல்லாதீங்கன்னு நபி அவர்கள் சொன்னதை இன்னைக்கு சொல்றாங்க. ஏன்? நீங்க நிறைய நோய் பரவுது, இந்த நோயை பூரா பரப்புறது எதுனா கொசு. கொசு தான் நோயை பூரா பரப்பிக்கிட்டு தெரியுது. அந்த கொசுவை அழிக்கிறது தவளைகள் தான். இந்த கொசுக்கள் என்ன செய்யும்னா சின்ன சின்ன லார்வா, அதனுடைய இனப்பெருக்க முட்டைகள், லார்வா முட்டைகளை குளங்கள்ல நீர்நிலைகள்ல அது பெருக்கி விடும். இந்த தவளைகள் போய் அந்த லார்வா முட்டைகளை சாப்பிட்டுரும். இதுக்கு உணவு என்னது? கொசுவுடைய முட்டை தான். அப்ப கொசுவுடைய வேரையே சாப்பிட்டோம்னா அதனுடைய ஜெனரேஷனா அழிஞ்சு போயிடும். கொசுனால தான் நோய் பரவுது. கொசு பெருகிறதுக்கு என்ன காரணம்? அதனுடைய முட்டைகள். அதன் முட்டைகளை பூரா தவளை சாப்பிட்டுருது. அப்ப தவளைகள் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு கொசு தொல்லை இருக்காது. அந்த கொசுவினால் காலரா, பேதி, என்னென்ன நோய் வருதோ அந்த நோய்கள் வராது. தவளையை கொல்லாதீங்கன்னு இன்னைக்கு சொல்றாங்க.
இப்ப சொல்லும் போது தலையாட்டுறோம். ஏன்? விஞ்ஞானம் சொல்லும் போது மட்டும் இனிக்குது. அந்த விஞ்ஞானம் கண்டுபிடிக்காம நபி சொன்னா அப்ப மட்டும் கசக்கும், அப்ப மட்டும் ஒத்து வருமா இப்படின்னு பாக்குறது. அப்ப இது என்ன ஈமான்? ஒரு விஞ்ஞானத்து மேல உள்ள ஈமான் கூட நபியுடைய சொல்லு மேல இல்ல. வைங்க, இப்படித்தானே பல ஹதீஸ், இந்த கருஞ்சீர ஹதீஸ்ல நபி அவர்கள் மருந்துன்னு சொல்லி இருக்கிறாங்க. மௌத்தை தவிர எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது. வைத்தியம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கருஞ்சீரத்தை எத்தனையோ பேர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வைத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா நோய்க்கும் இப்ப மருந்து கொடுத்து பாரு, எப்படி கருஞ்சீரத்தை கொடுத்து பாரு, செஞ்சு காட்டு, எல்லா நோய்க்கும் மருந்து குணமாகணும். நீ மருந்தை கண்டுபிடிச்சிருக்கிய, அந்த மருந்தையை வச்சு எல்லா நோயை குணமாக்க முடியுமா? இப்படி கேட்க முடியுமா? இந்த தலைவலிக்கு இந்த மாத்திரைன்னு கண்டுபிடிச்சிருக்கான், அதை வச்சே குணமாக்க முடியாதே, கன்ஃபார்மா செய்ய முடியாதே. அப்ப நபி சொன்னா சரி அதை மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கிருவோம், அதை ஒரு ஷிஃபாவுக்கு எடுத்துக்கிருவோம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டலை எடுக்கிறத விட்டுட்டு இப்படி பேசலாமா? சரி, நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டான், கருஞ்சீரகத்தோட ஏதோ மிக்ஸ் பண்றான், அப்ப மருந்து கிடைக்குது. அல்ல இந்த கருஞ்சீரகத்தை அப்படி வைக்காம வேற ஒரு பொருளா மாத்தி அதை பேஸாக வச்சு மருந்து கண்டுபிடிச்சிட்டான்னு வைங்க, எய்ட்ஸுக்கு அதுல மருந்து இருக்கு, அப்ப நம்புவீங்களா? இதுக்கு பேர் தான் ஈமானா? அது மாதிரி அஜுவா பேரிச்சம்பழம். இப்ப இந்த மாதிரி எல்லாம் ஹதீஸ்களை எல்லாம் எப்படி மறுக்கிறாங்க? செஞ்சு காட்டுவீங்களா? ஏன்னா இது இருக்குதா? இப்படித்தான் கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி தவளையுடைய செய்தி மாதிரி, இந்த ஒட்டகத்துடைய சிறுநீர் மாதிரி, இந்த ஈயுடைய விஷயம் மாதிரி, இது மாதிரி எத்தனை ஹதீஸ்கள் பிற்காலத்தில் மெய்ப்பிக்கப்படலாம்? அப்ப மட்டும் ஈமான் கூடுமா? அப்ப இதுக்கு பேரு ஈமான் அல்ல, இதுக்கு பேரு நாத்திகம். இதுக்கு பேர் என்னது? நாத்திகம். இதுக்கு பேர் குஃபுர், ஒரு வகையான குஃபுர். இது ஆபத்தானது. இந்த மாதிரி யாரு சிந்திச்சா? இப்படி ஹதீஸ், அதாவது ஹதீஸ்கள் வரும்போது மட்டும் துணிஞ்சிடுறாங்க, குர்ஆன் வரும்போது மட்டும் அடிமையாகிறாங்க. குர்ஆனுக்கு முன்னாடி அடங்குறாங்க, ஆனா நபி வழிகளுக்கு முன்னாடி அடங்க மாட்டிக்கிறாங்க. ரெண்டு வகை தானே. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல ஒரு வசனம், அல்லாஹ் ரசூல் சொன்னதை பாகுபடுத்தி பார்க்கிறது. பாருங்களேன், இது முத முத யார்கிட்ட வந்துச்சு? அறிவுல போட்டு பார்க்கிறது. எதை? வஹிய அறிவுல போட்டு பார்க்கிறது. உணர்வு கொத்து வருதா அப்படின்னு பார்க்கிறது. முத முத இந்த வேலையை செஞ்சவன் இப்லீஸ், ஷைத்தான். அவன் ஷைத்தானா மாறினதுக்கு காரணம் இந்த வேலை தான். இது அவன் அறிவுல போட்டு பார்த்துட்டான் அல்லாஹ் சொன்னதை. அல்லாஹ் கேட்டான் 7வது அத்தியாயம் 12வது வசனம், மா மனாக அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக்க, சஜிதா செய்ய என்று நான் உங்களுக்கு சொன்னபோது நீ ஏன் செய்யவில்லை? இப்லீஸ் அல்லாஹ் கேட்டான். அப்ப இப்லீஸ் என்ன சொன்னா? ஆனா ஹைரு மின்ஹு, நான் ஆதமை விட சிறந்தவன். ஹலக்தனி மின் நாரி வ ஹலக்தஹு மின் தீன். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை நீ மண்ணால் படைத்தாய். நெருப்பு பெருசா மண்ணு பெருசா? அவ அறிவுல பட்டுச்சு. டே அல்லாஹ் சொன்னா கேட்க வேண்டியதானே, உன் அறிவுக்கு படட்டும், நெருப்பு தான் பெருசுனே படட்டுமே, மண்ணு கீழேனே தெரியட்டுமே உனக்கு, அல்லாஹ் ரசூல் சொன்னா கேட்க வேண்டியதானே. அந்த ஈமான் அவனுக்கு வரல. நம்ம பெருசுல அப்படின்னு தான் வந்துருச்சு. அவன் பெருசு எப்படி சிறுசுக்கு பணிகிறது? ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா நெருப்பை விட மண்ணு தான் சக்தி. நெருப்புக்கு வெறும் அழிக்கிற ஆற்றல் தான் இருக்குது, மண்ணுக்கு அழிக்கிற ஆற்றலும் இருக்குது, ஆக்குற ஆற்றலும் இருக்குது. பாக்குறீங்களே, பச்சை பசுமையான தாவரங்கள், மரங்கள், இந்த பூமியுடைய செழிப்பு, நம்ம சிங்கிற சாப்பாடு எல்லாம் எங்க இருந்து வருது? மண்ணுல இருந்தானே வருது. மண்ணு தானே. ஒரு இரும்பை போடுங்க, தனித்தனியா பிரிச்சிடும் கொஞ்ச நாள்ல. ஏன் மனுஷனை போட்டு புதைக்கிறோமே மண்ணுல, இருந்த இடமே தெரியாம போயிடுறோம். அப்ப ஆக்குற சக்தி இருக்கு, அழிக்கிற சக்தி இருக்குது. மக்களுக்கு நிறைய பயன்களை மண்ணுல தான் இருக்குது. மக்களுடைய நெருப்பு இல்லாம கூட உயிரோட வாழ்ந்துடலாம், மண் இல்லாம உயிரோட வாழ முடியுமா? மண் இல்லைன்னா நமக்கு திங்கிறதுக்கு உணவு இல்லை இல்லைங்க. அப்ப பாத்தீங்கன்னா மண்ணு தான் பெருசு, சிறந்தது. ஆனா அவ அறிவுக்கு இப்படித்தான் வரும். ஒவ்வொருத்தவனும் அவங்களுடைய அறிவை யூஸ் பண்ணா தப்பா உள்ளது சரி நினைச்சுக்குவாங்க, சரியா உள்ளது தப்பு நினைச்சுக்கிடுவாங்க. ஆனா அவங்க நினைச்சுக்கிடுவாங்க நம்ம அறிவா பேசுறோம், நம்ம லாஜிக்கா பேசுறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப சைத்தான் நல்லவனா தானே இருந்தான், மலக்குடைய கூட்டத்துல தானே இருந்தான். அப்ப நல்லவன் வழிகட்டுறதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ் சொன்னதை அறிவுல போய் உரசி பார்த்துட்டான். அதனால அல்லாஹ் நீ இங்க இருந்து போ, உனக்கு இங்க இடம் இல்லை, கட்டுப்பட்டவங்களுக்கு தான் இங்க இடம், மூமினுக்கு தான் இங்க இடம், அல்லாஹ் விரட்டி விட்டான். அப்ப இதனுடைய ஆரம்பம் யாருன்னா சைத்தான். ரெண்டாவது யாரு? அந்த சைத்தானுடைய ஆதிக்கத்துக்குள் அடங்கிய காஃபிர்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா வஹியுடைய விஷயங்கள்ல இப்படியெல்லாம் அணுகுவாங்க. எப்படி அறிவுக்கு ஒத்து வருதா இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்து எது மறுக்கிறதுக்கு, பார்த்து ஏத்துக்கிறதுக்கு இல்ல, பார்த்துட்டு மறுக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 10வது அத்தியாயம் 39வது வசனம், பல் கத்தபு பிமாலம் யுஹைத்து பி அல்மிஹி வலம்மா யாத்திஹிம் தாவீலு. அவர்கள் தங்களுடைய அறிவுக்கு ஒத்து வராததை மறுத்து விடுகிறார்கள். காஃபிர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், இவங்களுடைய அறிவால் எதை சூழ்ந்து கொள்ள முடியாதோ அதை மறுத்து விடுகிறார்கள். இன்னும் எதை பற்றிய விளக்கம் அவங்களுக்கு கிடைக்கலையோ அதை மறுத்து விடுகிறார்கள். அப்ப காஃபிர்கள் மறுத்தாங்க குர்ஆனை. அதுக்கு ரெண்டு காரணம், அவன் அறிவுக்கு ஒத்து வரல, இன்னும் அவனுக்கு விளக்கம் கிடைக்கல. உனக்கு விளக்கம் கிடைக்கலன்னா கேளு, விளக்கத்தை சொல்லுவாங்க ஏத்துக்கோ, அந்த இது வரல. விளக்கத்தையும் கேட்கறது இல்ல, விளக்கத்தையும் வாங்குறது இல்ல, அறிவுக்கு ஒத்து வரலன்னு சொல்லி மறுக்கிறது. அப்ப இது காஃபிர்களுடைய குணம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப இந்த குணம் ஹதீஸ்கள் நம்ம மதிக்கிறோமே, அதுல நமக்கு வரலாமா?
யோசிச்சு பாருங்க, யாருக்கு வரும்? யாருடைய மனசுல ஹதீஸ்ல ஒண்ணு இல்லைங்கிற ஒரு தப்பான எண்ணம் இருக்குதோ அவங்களுக்கு தான் இப்படி துணிவு வரும். எந்த துணிவு? அறிவுக்கு ஒத்து வருதா, லாஜிக்கு ஒத்து வருதா? லாஜிக் தானங்க மார்க்கம் பேசுறாங்க. லாஜிக்கு தான், லாஜிக்கா தானே பேசணும், லாஜிக்கா தானே பண்ணணும். ஓ லாஜிக்கு மார்க்கமா? இன்னைக்கு நீ லாஜிக்கு சொல்வது நாளைக்கு தப்பா இருக்குமே, அதான பிரச்சனை. அப்ப இந்த மாதிரி ஹதீஸ்கள் விஷயத்துல அணுகுறாங்கன்னா என்ன, ஹதீஸ் மேல உள்ள ஈமான் போயிடுச்சு, அதான் காரணம்.